சாப்பாடு ரெடி ஆயிட்டா இல்லையா?
அப்பா
ஏய் வாடா, என்ன நீ இன்னும் ஸ்கூல் கிளம்பலையா?
கிளம்பிட்டேன்ப்பா. Rank card கொடுத்துருக்காங்க, நீங்கள் சைன் பண்ணிக்கிட்டீங்கன்னா போயிடுவேன்.
Rank card கொடுத்துருக்காங்களா? ஏன் நேற்றுக்கு நைட்டெல்லாம் வீட்டில் தானே இருந்தேன், நானும் வீட்டில் தானே இருந்தேன். அப்பெல்லாம் கொண்டாந்து ரேங்க் கார்டை கொடுக்காம நான் வேலைக்கு போற டைம்ல கரெக்டாக கொண்டாந்து நீட்டுறிய, என்னடா நீ?
இல்லைப்பா, மறந்துட்டேன்ப்பா.
யாரு நீ மறந்துட்டிய? நான் வேலைக்கு போற டைம்ல என்கிட்ட கொண்டாந்து கொடுத்தா நீ எதுவும் கேட்காம கையெழுத்த போட்டு கொடுத்துருவேன். அதுக்கு தானே இப்படி நீ பண்ணிருக்க?
பா அப்படியெல்லாம் இல்லைப்பா.
பின்ன எப்படிடா எப்படி? என்ன மார்க் வாங்கி இந்த வாட்டி நீ கிழிச்சிருக்க? என்ன? ஏய் என்னடா போன வாட்டி தான் 40 50ன்னு வாங்கி தொலைஞ்சிருந்தேன்னு பார்த்தா இந்த வாட்டி அந்த கருமத்தையே வாங்கிட்டு வந்திருக்க.
பா ஏதோ என்னால் முடிஞ்சதுப்பா.
உன்னால முடிஞ்சதா? ஏண்டா இந்த வாட்டியும் உனக்கு சுமார் அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. ஏண்டா இந்த we good விவி குட்டு இதெல்லாம் நீ வாங்கவே மாட்டியாடா?
அவங்க போடவே மாட்டேங்கிறாயப்பா.
அவங்க எப்படிடா போடுவாங்க? நீ நல்லா படிச்சு பரீட்சையில எழுதி தொலைஞ்சினா ஆட்டோமேட்டிக்கா போட போறாங்க.
நான் என்னப்பா பண்ணுறது? காலையில எழுந்திரிச்சு சுறுசுறுப்பாக படித்தாலும் சும்மா இருந்தாப்பா வருது.
ஏண்டா பக்கத்து வீட்டு தனபால் இருக்கானே, அவன் மொபெல்லாம் உன் கூட தானே படிக்கிறான். அந்த தனபால் என்னை பார்த்து கேட்கறான், என்ன குமாரு உன் மொபன் சுமாரான்னு கேக்குறான்டா. இதெல்லாம் எனக்கு தேவையாடா?
பாப்பா ப்ளீஸ்ப்பா, இந்த ஒரு முறை சைன் போடுப்பா ப்ளீஸ்ப்பா.
தம்பி தம்பி அதெல்லாம் முடியாது, சைன் எல்லாம் போட முடியாது. நீ உன் வாத்தியார்ட்ட போய் அப்படியே போய் அடி வாங்கு, அப்பதான்டா உனக்கெல்லாம் புத்தி வரும்.
சரி பரவாயில்ல விடுப்பா.
பரவாயில்லையா? என்னப்பா நான் இங்கிட்டு போனோன்னா உங்க அம்மாட்ட சைன் வாங்கிட்டு போயிடலான்னு பாக்குறியா? இங்க பாரு, இவனுக்கு ரேங்க் கார்டுல கையெழுத்து கையெழுத்து போட்டு கொடுத்தேன்னு வச்சுக்க, குடும்பம் ரெண்டா போயிரும் பாத்துக்க. உன்னை டைவர்ஸ் பண்ணிவிட்டு இந்த பரதேசியை கொண்டு போய் அனாதாசிரமத்துல விட்டு விட்டு போயிட்டே இருப்பேன். கையெழுத்து போடணுமா? கையெழுத்து ஆளை பாரு ஆளை.
ஏ நீ போயா, நான் போட்டுக்கிறேன்.